இந்த உலகம் ஒரு மாய உலகம். நாம் என்ன எண்ணுகிறோமோ அதற்கு ஏற்பதான் மனம் தன்னை மாற்றிக்கொள்கிறது. ஒரு பயங்கரமான மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஸ்டோரி, அதுதான் பேய் உலாவுதா, பேய் இருக்கா, பேயை பார்த்திருக்கிறீர்களா? வாங்க நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இது பயங்கரமான வீடியோவாக இருக்கும், அதனால நீங்கள் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதனால தெரிய வரும். இந்த உலகத்தில் பேய் இருக்கா இல்லையா, நம்பலாமா? ஒருவர் இறந்து போய் ஏதோ ஒரு ஆசையால் உலகத்தில் அலைகிறார் என்று பலர் நம்புகிறோமே, அதைத்தான் உலகம் முழுவதும் பேய், பிசாசு, ஆவி, பூதம், வேதாளம், பிரேதம், கூலி, மூனி, இரத்தக்காட்டேரி, சோகு, சாத்தான், குட்டி சாத்தான், காத்து, கருப்பு முகாம், குரலி, பிடாகினி, இன்னும் பல பெயர்கள் வைத்து பேய் என்று அழைத்து வருகிறோம். ஒருவர் ஆத்மா கடவுளிடம் சென்று முத்தி அடைவதாக காலம் காலமாக சொல்லி வருகிறோம். அப்படிப்பட்ட முத்தியை அடைய மனிதன் நல்ல ஆத்மாவாக வாழ்ந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. மனிதன் தன் வாழும் காலத்தில் நல்லவனாக இருந்து இடையில் அற்பமாக இறந்துவிட்டால் அவனுடைய ஆத்மா இறைவனிடம் சேர முடியாமல் ஆகிறது என்று சிலர் நம்புகிறோமே, உண்மையா? அதிலும் அந்த ஆத்மா நாம் காற்றோடு காற்றாக உலாவிக் கொண்டிருப்பதாக நாம் நம்புவதால் நாம் பேய்கள் என்று மேற்சொன்ன பேய்கள் என்று அழைத்து நாம் பயந்து செத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயத்தை திரைப்படங்களாகவும் மெகா தொடராகவும் ஆக்கி நிறைய காசு அள்ளி கல்லா கட்டி வருகிறார்கள் பலர். இதற்கு எல்லாம் காரணம் என்பது மனிதர்களின் பேய் பயம்தானே தவிர வேற எதுவாகவும் இருக்க முடியாது. சரி, இப்பொழுது நீங்களே சொல்லுங்கள், பேய் உலகத்தில் இருக்கா இல்லையா? இருந்தால் பேயை ஏன் இதுவரை நம்மில் யாரும் பார்த்தது இல்லை? நேரில் யாரும் பேயை கண்டது உண்டா? பேய் குறித்து சொல்லப்பட்ட நியூஸ் மற்றும் தகவல்கள் அனைத்தும் பூடகமாகவே உள்ளது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பேயை யாரும் நேரில் கண்டதும் இல்லை, அதுபோல் இந்த உலகத்தில் பேய் இல்லை என்று யாரும் அறுதியிட்டு சொல்லவும் இல்லை. பேய் குறித்து விஞ்ஞானம், அதாவது அறிவியல் என்ன சொல்கிறது என்றால், இங்கிலாந்து நாட்டு மனோதத்துவமான நரம்பியல் வல்லுநர் பிரைட்லைட் என்பவர் காந்தவியல் மின்புலம் மூலம் ஆராய்ச்சி நடத்தி பேய் பிசாசு இல்லை என்று உறுதி செய்து விட்டு அதை மக்களுக்கு உணர வைப்பதற்காக பேய் பிசாசு இருப்பதாக கூறப்படும், அதாவது தற்போது புழக்கத்தில் இல்லாத 800 வருடம் பழங்கால கட்டிடங்களில் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அதில் பேய் பிசாசு பிடித்தவர்கள் தங்களுக்கு பேய் பிடித்தது போன்று திடீர் சத்தம் கேட்டதாகவும், இன்னும் ஒரு சில குழந்தை அருகுல கேட்டதாகவும், வேறு ஒரு சில திடீரென்று தன்னை யாரோ தொட்டுவிட்டு மறைந்து விட்டார்கள் என்றும் கூறினார்கள். பேய் பிசாசு இருப்பதாக கூறப்படும் இடத்தில் இருந்து வழக்கத்திற்கு மாறாக காந்தப்புலம் வெளிப்பட்டு இருக்கலாம். மூளையில் சில நரம்புகள் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இடங்களுக்கு செல்லும் போது அல்லது அதிகமாக உணர்ச்சி வசப்படுகிறவர்கள் அந்த இடத்திற்கு செல்லும் போது வழக்கத்திற்கு மாறாக காந்தப்புலம் மேற்கூறிய பிரமைகளை ஏற்படுத்தி இருக்கலாம் என்றும், பேயே பிசாசோ அதை செய்யவில்லை என்றும் கூறியதோடு நின்று விடாமல் விஞ்ஞான கருவிகளுடன் அதை நிரூபித்தும் காண்பித்துள்ளார்கள். நிரூபித்து என்ன செய்ய, இன்னும் பேயை வைத்து மெகா தொடர்கள் மூலமாகவும் திரைப்படம் மூலமாகவும் பேய் ஓட்டுகிறோம் என்றும், ஏவல் பில்லி சூனியம் எடுக்கிறோம் என்றும் ஏராளமானவர்கள் கல்லா கட்டி வருகிறார்கள்.
யார்தான் பேய் பயத்தை மூட நம்பிக்கையில் ஒழிக்க விரும்புகிறார்கள்? மாறாக அந்த பயத்துக்கு தீனியிட்டு வளர்க்கத்தான் விரும்புகிறார்கள். பேய் குறித்து மனோதத்துவம் என்ன சொல்கிறது? எந்த ஒரு மனிதன் தன் மனதை திடமாக வைத்துக்கொண்டு நடுநிலைமை தன்மையுடன் அதை நிரூபிக்க கற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு பேயும் பூதமும் பிசாசும் மற்றும் அவனிடம் பல பெயர்கள் கூறி அழைக்கிறோமே மற்றும் பில்லி சூனியம் கூட அனாவசியமானது என்று சொல்கிறார்கள்.
வாங்க பார்க்கலாம்.
இதே பேய் குறித்து சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் அதையும் பார்த்து விடலாம். பேய் இல்லை, எந்த ஆன்மாவும் யாரையும் பிடிக்காது. அப்படி பிடித்தது என்றால் வாழ்க்கை நிலை இல்லாமல் போய்விடும். அதனால இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான். இறந்தவர்கள் யாரையும் பிடிக்கிறது இல்லை, எல்லாம் மனபயம்தான். உதாரணத்திற்காக ஜிஹெச்ல சாவு கிடங்குல எல்லா டாக்டரையும் ஒரு ஆர்கியூமெண்ட், அதாவது யார் சாவு கிடங்குக்குள் போய் வருகிறார்கள் என்று அவர்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் பேச்சு நடக்குது. அதுல ஒரு டாக்டர் நான் போகிறேன் என்று, சரி நீ போய் வரியா, அப்படி நீ போய் வர்றதுக்கு சாட்சி என்ன அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அதுல ஒரு டாக்டர் சொல்றாரு, போய் வர்றீங்கன்னா ஒவ்வொரு சாக்லேட்டா ஒவ்வொரு வாயிலையும் நீ வச்சுட்டு வரணும் சரியா அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு டாக்டர் சொல்றாரு, சரி நான் போய் வர்றேன், நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ ஜிஹெச் அந்த சாவு கிடங்குக்குள்ள ஒரு டாக்டர் உள்ள நுழையிறாரு. சுத்தி பார்த்தா பிணங்கள். அந்த பிணத்துல ஒவ்வொரு பிணமா சாக்லேட்டை வாயில வச்சுக்கிட்டே வர்றாரு. திடீரென்று ஒரு பிணம் எனக்கு இன்னொரு சாக்லேட் கொடு என்கிறது. அந்த நிமிடமே அந்த டாக்டர் கீழே விழுந்து இறந்து விடுகிறார். இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க பேய் இல்லை. இந்த கூட்டத்துல, அதாவது இந்த டாக்டர் கூட்டத்துல ஒருத்தர் பேய் மாதிரி போய் அங்க படுத்திருக்காரு அப்படின்னுங்கிறது தெரிய வருது. ஒவ்வொரு சாக்லேட்டா ஒவ்வொரு பிணத்தோட வாயில தைரியமா வச்சுட்டு வந்த அந்த டாக்டர் திடீரென்று இன்னொரு பேய் கேட்டதும், இது என்னடா இன்னொரு கொடு என்று கேக்குதே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணங்களான அந்த ஒரு பயத்தினால அந்த டாக்டர் அந்த இடத்துல விழுந்து இறந்து போயிடுறார். அப்படி என்றால் மனிதனை கொல்வது எது? மனிதனை கொல்வது பேய் அல்ல, பேயுடைய பயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த பயத்தை வைத்துதான் காசு பணம் சம்பாதிக்கிறார்கள். இது எல்லாம் அவங்க தொழில். இதை நீங்கள் ஏன் நம்ப வேண்டும்? நல்லதை மட்டும் செய், கடவுளை மட்டும் நம்பு, உன்னை நம்பி பயணம் செய், தோல்வியே கிடையாது. உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது பேயும் இல்லை பிசாசும் இல்லை, உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். அதுதான் உண்மை. உதாரணத்துக்கு ஒருவர் பிறந்ததிலிருந்து சாவுகிற வரை நோய் இல்லாமலும் இருப்பாரு. இன்னும் ஒரு சிலர் பிறந்ததிலிருந்து சாவுற வரையும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பார். இப்போ பிறந்ததுலேருந்து நோயில் இருக்கிறவர் உடனே பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, அதை வச்சுட்டாங்க, இதை வச்சுட்டாங்கன்னு என்ற நினப்பிலேயே இருப்பார். உன் உடல் சம்பந்தப்பட்ட நோயால், உன் பயத்தால் அவன் பில்லி சூனியம் வச்சான், இவன் பில்லி சூனியம் வச்சான் என்று எண்ணும் போதே அது நடக்கும். இதை தான் சொல்கிறோம். அதனால எது இருக்குன்னு நீங்க நம்புகிறீங்களோ அது இருக்கு, எது இல்லைன்னு நீங்க நம்புகிறீங்களோ அது இல்லை. அது பேயா இருந்தாலும் சரி, மந்திரமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இருக்குன்னு நம்புனீங்கன்னா இருக்கு, இல்லைன்னு நம்புனீங்கன்னா இல்லை. பேய் இல்லை, மந்திரம் இல்லை என்று நாம் நினைத்தோம் என்றால் நமக்கு எதுவுமே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அதை எடுத்தோம் இதை எடுத்தோம் என்று, எடுத்து விட்டதுக்கு அப்புறம் எனக்கு சரியாயிருச்சு என்று. இங்க ஆவி இருந்து ஓட்டிட்டோம், பேய் இருந்து ஓட்டிட்டோம், பில்லு இருந்து எடுத்துட்டோம், சூனியம் இருந்து எடுத்துட்டோம், இந்த சரியாயிடுச்சு, அது சரியாயிடுச்சு, என் உடல்நிலை சரியாயிடுச்சு என்று சொல்கிறோமோ, இதைத்தான் நான் என்ன என்கிறோம். அதாவது மனம் இதை தான் எடுத்துட்டு இனி நமக்கு ஒண்ணுமே இல்லை என்று மனம் என்ன ஆரம்பிச்சிடுது. அந்த மனம்தான் காரணம். அதாவது இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, இனி கவலை இல்லை, பயம் இல்லை, இனி நமக்கு பேய் இல்லை, பிசாசு இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னுங்கிற அந்த ஒரு எண்ணத்துல உள்ள அந்த மனம் தான் காரணம். இந்த எண்ணத்தை மனம் உண்டாக்குகிறது. அந்த எண்ணம் மனதில் ஆழமா பதிகிறது. ஆழமாக பதியும் போது பாதிப்பு உண்டாகிறது. அதைத்தான் நாங்க சொல்கிறோம். அந்த மாதிரி எண்ணங்களுக்கு உட்படுத்தாதீங்க. கடவுள் இருக்காரு, அதை விட பெரிய சக்தி இல்லை என்கிற தைரியத்தை வளருங்க, பயத்தை வளர்க்காதீங்க. இதைத்தான் நாங்க கடவுள் இருக்காரு, கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஒருவர் பிறந்ததுல இருந்து இறக்குற வரையும் அவங்க அப்பா சொல்லி கேட்க மாட்டாங்க, அம்மா சொல்லி கேட்க மாட்டாங்க, அண்ணன் சொல்லி கேட்க மாட்டாங்க, தம்பி சொல்லி கேட்க மாட்டாங்க, தங்கச்சி சொல்லி கேட்க மாட்டாங்க, அண்ணன் தம்பி இப்படி மாறி மாறி யாரும் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. ஏன் உறவு முறை சொன்னாலும், நண்பன் சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னா, யாரும் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒவ்வொரு செயலுக்கும் என்ன காரணம்? அவங்களுடைய மனம். அந்த மனம்தான் அவங்களுக்கு எல்லாமே செய்கிறது. அப்படின்னா இங்க யாரு குருவா இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும்? அந்த மனம்தான் குருவா இருக்கு. அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அந்த மனதை வந்து நல்லா உங்களுக்கு நல்லபடியா சொல்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய நல்லபடியா வாழுங்க. இது DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து டெலிகாஸ்ட் பண்றோம். நன்றி, thank you. இனி பேய் இல்லை, பிசாசு இல்லை, ஆவி இல்லை, பில்லு இல்லை, சூனியம் இல்லை, எதுவுமே இல்லை. இதை பற்றி ஏன் நீங்கள் இனிமேல் கவலைப்பட போறீங்க? ஒன்றுமே இல்லை. உங்கள் மனசு, உங்கள் எண்ணங்கள் மட்டும்தான் காரணம். உங்கள் எண்ணத்தை நல்லபடியாக மாற்றிக்கங்க, நல்லபடியாக வாழுங்க.
ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக வாழ்கிறதுக்காண்டி தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். ஒவ்வொருவரும் நல்லபடியாக வாழ்ந்து வரணுங்கிறதுக்காண்டி தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. கடவுள் படைச்சது உண்மைதான், ஆனால் பேய் பிசாசு இருக்குன்னுங்கிறது உண்மை இல்லை. இது நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம். இது உண்மையானது இது மட்டும்தானே தவிர பொய்யான நியூஸ் கிடையாது. இது DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல இருந்து இப்போ இதை தெளிவாகவே சொல்கிறோம். நீங்கள் நம்பலாம். பேயும் இல்லை, பிசாசும் இல்லை. உங்களுடைய மன பயத்தை மற்றவங்க தீனி போடுறதுக்கு விடாதீங்க. உங்கள் எண்ணத்தை மற்றவங்க சிதறடிக்க விடாதீங்க. உங்களுடைய மனம் நல்லதை மட்டும் எண்ணணும், நல்லதை மட்டும் செய்யணும். கடவுள் இருக்காருன்னு நம்புங்க, உண்மையிலே நல்லது நடக்கும். பேய் இருக்குன்னு நம்பாதீங்க. பேய் இருக்குன்னு நம்பிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்கிறதுக்கு சமம். அதனால இதை நாங்கள் நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னுங்கிறதுக்காண்டியே இந்த ஸ்கிரிப்டை வேலை மனக்கட்டு இதை எழுதி இதை பல புத்தகங்களில் இருந்தும் பல விஷயங்களை பல இடத்துல இருந்தும் சித்தர்கள் மூலமும் மனோதத்துவவியல் மூலமும் மற்றும் பல அறிஞர்கள் விஞ்ஞானிகள் இவங்க மூலமும் எடுத்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொன்றுமே உண்மையானது மட்டுமே. அப்படி உங்களுக்கு பேய் இருக்குன்னு யாராவது நிரூபித்து காமிச்சிங்கன்னா, இல்லை பேய் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா தயவு செய்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்தும் சில ஆவலான இதை நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை நேரில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் வரும் பேய் படங்கள் அனைத்துமே பேய் மாஸ்க் உள்ளது தான், பேய்கள் அல்ல. நிஜத்திலும் பேய்கள் அல்ல, உண்மையாக நம்புங்க.